நைனா சாப்பிட்றீங்களா? நைனா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. சரி. இவ்வளோ வாழைப்பழம் இருக்குது, தண்ணி சாப்பாடுலாம் இருக்குது, சாப்பிட்ருங்க.
சரி.
சரி, சாப்பிட்டுமா? சாப்பாடு எதுவும் சாப்பிட்றீங்களா?
இருக்குதா?
ஆ.
கொடுங்க சுவாமி, இந்தா.
இந்தாங்க, இந்த வாழைப்பழம்.
சரி சுவாமி.
வாழைப்பழம், சாப்பாடு, தண்ணி இருக்குது.
சரி சுவாமி.
ஆ, சாப்பிடுங்க.
போயிட்டாங்க சுவாமி.
ஓகே, நீங்கள் இதை அப்படி நிழல்ல போயிட்டு உட்காந்து சாப்பிட்டு போங்க.
ஆ.
ஆ.
ஆ, சரி சுவாமி.
ஆ, உனக்கு கொடுத்துட்டேன்ல.
ಕೊಡ್ತೀನಿ.
ஆ ஆ, அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்டேன்.
சின்ன பையா, சின்ன பையா. Thanks.
Okay, கொடுத்துரு, கொடுத்துட்றா. ஆ, போதும். இன்னொன்று கூட. சரி சரி, இரு இரு. ஒன்று கொடுத்துட்டேன்லடா. பத்தாதாடா அது?
அம்மா, அம்மா.
அம்மாவா? எங்கே இருக்கிறாங்க?
அதான் வீட்டில் இருக்கு.
வீட்லையா? எங்கே வீடு? ஆ?
Railway station.
எங்கே?
Railway station.
ஆ, இங்கே இதுக்கு பக்கத்துலையா? இன்னும் போகணுமா வீடு?
ஊதா ஊதா ஸ்டேஷன்ல.
இதோரே. சரி சரி சரி, நான் கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்கணும். பாட்டி, சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, இந்த பக்கம் வாங்க. நாங்கள் சாப்பிட்ருங்க. இந்த பழம் இருக்குது, தண்ணி, ஆ, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்ருங்க. இந்தாங்க தலைவரே. ஆ.